ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் நம்ம தோட்டத்தில் துவரங்காய் பிடுங்க வந்திருக்கோம். இங்கே பாருங்க, ஒரு தாய்க்கும் ஒரு குழந்தைக்கும் எப்படி தொப்புள் கொடி முக்கியமாக இருக்குமோ அந்த மாதிரி இந்த வேர் இந்த காய்க்கு அவ்வளோ முக்கியமாக இருக்குது. பாருங்கள், இருந்து மருந்தடிக்காமல் நம்ம செடி போட்டு இன்றைக்கி காய் பிடுங்க வந்திருக்கோம். ஏற்கனவே காய் நிறைய கொஞ்சம் பிடுங்கிட்டோம். இந்த பாருங்க,
பாருங்க எப்படி முத்து முத்தாக இருக்கு.
எவ்வளோ முத்து முத்தாக இருக்குன்னு. இயற்கையாக நாம் இப்படி விவசாயம் பண்ணி சாப்பிட்டாவே நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. காய் நல்லா பிடிச்சிருக்கு.
இது நம்ம எப்படி பிடுங்கணும்னா பிடிச்சி பார்க்கணும். கல் கணக்காக இருந்தால் மட்டும்தான் அதை பிடுங்கணும்.
இந்தாருங்க, இப்படி மெதுக்கு மெதுக்குன்னு இருந்தால் விட்டுறணும். இப்படி கல் மாதிரி இருந்தால் பிடுங்கணும். அப்போனா பயிர் உள்ளே நல்லா வச்சிருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், நம்ம வீட்டில் எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுறக்கூடாது. இதெல்லாம் பாருங்கள், இன்னும் பயிர் வைக்கலை.
இது பார்த்தாவே தெரியும்.
ஆமாம், இங்கே பாருங்க, இதில் ஒவ்வொன்றும் இன்னும் இருக்குது.
இது நாங்கள் எதுக்கு பிடுங்குறோம்னா அதுக்கு முடிஞ்ச சத்து. நீ வேஸ்ட்டாக போனால் காஞ்சி வரும். இந்த இதை நம்ம அப்பப்போ பிடுங்கினா பக்கத்தில் இருக்க செடியை சேர்ந்து நல்லா பயிர் வச்சு வளரும்.
காஞ்சிரும் அது. ஆமாம், அதுக்காகத்தான் இதை நம்ம பிடுங்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து
இங்கே பாருங்க, அப்படியே இந்த கொத்தை பாருங்க.
சூப்பராக இருக்குது.
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கல் கணக்காக இருக்கா? இதை பார்த்தீங்களா, கல் கணக்காக இருக்கும். இதை பிடுங்கிக்கணும். எப்பவுமே பிடுங்கும் போது காம்போடு இருந்தால் இங்கே பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாமே பயிர் வச்சிருச்சு. இந்த அம்மா, இது ஃபுல்லாமே பயிர் வச்சு இதை பிடுங்குங்கம்மா.
இந்த வரேன்,
இங்கே பாருங்க, இது ஃபுல்லாமே பயிர் வச்சது நல்லா கொழுந்துருச்சு. அதே எப்படி நல்லா எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க.
நல்லா ஃபுல்லாக பயிர் ஆயிடுச்சு.
இங்கே பாருங்க, ஃபுல்லாக எல்லாமே நல்லா பயிர் வச்சிருச்சு.
ஆமாம், நல்லா பழமா இது.
காரணம் நம்ம மழை, நல்ல மழை பெஞ்சி பார்த்தீங்களா, அதனால தான். பாருங்கள், இது ஒன்று விடாமல் எல்லாமே பயிர் வச்சிருச்சு. இங்கே பாருங்க, இதெல்லாம் பயிர் வச்சிருச்சு எல்லாமே. ஒரு செடியில் இவ்வளோ பயிர் வைக்க ரொம்ப அதிசயம். எதனால காரணம் பார்த்தீங்கன்னா அது மருந்து அடிக்காதனால தான். இதை பாருங்கள், இதெல்லாம் அப்படி எல்லாமே பயிர் வச்சிருச்சு. பாருங்கள், முக்கால்வாசி எல்லாம் பயிர் வச்சிருச்சு இந்த செடியில். இதை நம்ம பிடுங்கி விட்டா அதுக்கு சத்த ஓட்டம் ஓடும்.
இதை அப்படியே விட்டோம்னா நெத்தாகி போகும். ஆண்டவன் நமக்கு கொடுத்த பூமியை சும்மா போடக்கூடாது. ஏதாவது ஒரு விவசாயம் பண்ணணும். பண்ணால் தான் நம்மளுக்கும் நல்லது, அடுத்தவங்களுக்கும் நல்லது. இதை கொண்டு போய் நம்ம மார்க்கெட்டில் போடுறோம், அவங்க வாங்கி அதை சாப்பிட்றாங்க. அப்போ எல்லாத்துக்குமே நல்லது. அதனால் எந்த பூமியும் நம்ம சும்மா போடக்கூடாது, தரிசாக இருக்கக்கூடாது. தரிசாக இருக்கிறதுனால நம்மளுக்கு உபயோகம் இல்லாமல் போயிடும்.
ஆன் பண்ணிட்டியா?
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பயிரில் எப்படி தெரியும்னா பக்கத்தில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க.
பாருங்க,
ஆமாம், இதை பார்த்தீங்களா? வெயிலுக்கு உள்ளே இருக்க பயிர் தெரியுதா? பார்த்தீங்களா? உள்ள பயிர், அந்த வெயிலுக்கு உள்ள பயிர் அப்படியே தெரியும். இருங்க, நான் எங்கள் அம்மா கூட கேமரா நான் எடுக்கிறேன். அந்த வெயிலில் வையுமா, நீ வெயிலில் நல்ல ஒரு வெயிலில் வையுமா. அந்த பயிர் ரெண்டு கையில் அப்படி. அந்த அந்த மேலே மேலே கொஞ்சம் மேலே தூக்குங்க. இந்த பார்த்தீங்களா அந்த பயிர் தெரியுது பார்த்தீங்களா? அந்த வெயிலுக்கு அந்த பயிர் அப்படியே தெரியுது பார்த்தீங்களா? அவ்வளோதான் இருக்குது சைஸ். அப்போ இந்த மாதிரி நம்ம பிடுங்கக்கூடாது. இது பிஞ்சு. இது நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. வெயிலுக்கு எப்படி தெரியுது பார்த்தீங்கன்னா உள்ள பயிர் சின்ன சின்னதாக இருக்குது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானும் எங்கள் அம்மா ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வாருங்க எப்படி காயின்னு.
இங்கே பாருங்க,
அப்பா வேறு லெவல்.
பாருங்க எவ்வளோ காய், இயற்கையான காய்ங்க.
இந்த மாதிரி காய் கிடைக்கணும்ல. இதெல்லாம் நீங்கள் சூப்பர் மார்க்கெட் போனால் குறைஞ்சது 100 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. கிலோ 100 ரூபா.
ஆமாம், இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கணும்ல.
ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்கு.
ஆ ஆ
எங்கள் தோப்புக்குள்ளே வந்து இது பண்ணியிருக்கோம். தோப்புலையும் பார்த்துருந்தா பார்த்தீங்களா வாழையும் போட்டுருச்சு. கொஞ்ச நாள் அறுவடை பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த மாதிரி உங்கள் அற்புதமான வீடியோவில் அடுத்த நெக்ஸ்ட் நான் சந்திக்கிறேன்.
இப்போதான் போட்டுக்கிட்டு இருக்கு.
இப்போ பார்த்த வீடியோவில் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. தவறிடுமா. நிறையா வியூஸ் பார்க்குறீங்க, புது புது வீடியோ போட்டு நிறையா ஆதரவு தரீங்க. எனக்கே நம்ப முடியல. இந்த மாதிரி துவரம் உங்களுக்கு வேணும்னா நம்ம இயற்கை முறை ஆர்கானிக் பண்ணுங்கள். எல்லாம் இது பண்ணி செஞ்சு வளங்க. இயற்கை விவசாயம் பண்ணாதான் நம்ம இன்னும் பொழைக்க முடியும். கொஞ்சம் நாளைக்கு என்ன உயிரோடு இருக்க முடியும்.
ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் உங்கள் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறோம் shree ganabadhi youtupe சேனலோட மெம்பர்ஸ். Thank you, bye.